மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நாளும் கோளும் என்ன செய்யும் நம் முருகன் இருக்கையில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் துணை இருக்கையில். அன்பு சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீ குருமுருகன் அப்படிங்கிற முருகப்பெருமான் வழியில் முருகப்பெருமான் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிய அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான பெயர்ச்சி பலன் தான் பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சிங்க. ராகு போல் யாராலையும் கொடுக்கவும் முடியாது, ராகு போல் யாராலையும் கெடுக்கவும் முடியாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுதாங்க இது, வேற எதுவுமே கிடையாது. இப்படி சொல்லணும்னா ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாரு. கால புருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கும் ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேது பகவான் சூரிய பகவானினோட வீட்டுக்கு வர்றாரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம், 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ராகு கேது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டை தூக்கிட்டு சீக்கிரமாக ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம்தான். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அது சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாகவே மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. அதாவது இதுலேயுமே பாருங்கள், ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் மேசராசிங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே ஒரு தன்னம்பிக்கையை விடவே மாட்டாங்க மேசராசிக்காரங்க. எதையும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மேசராசி தான். குடும்பத்து மேலே அக்கறை அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரே ராசி மேசராசி. முருகனோட அனுகிரகம் பெற்ற ராசி மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய ராகு பகவானினோட கிரக பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றமெல்லாம் எல்லாருக்கும் வருது. எல்லாருமே இந்த ராகு கேதை கண்டு பயப்படாதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் எந்த ராசியில் போய் இருக்காரோ அந்த ராசியை அவரோட சொந்த வீடாக எடுத்து அந்த கிரகத்தை போல மாயாஜாலமான வேலையெல்லாம் நிறைய செய்வார். இவரோட குணம் என்ன? ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஒரு ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அந்த ஆள் மாதிரியே வேலை செய்வார். இதுதான் ராகு பகவான். சொந்த வீடாக எடுத்துக்குவார். ராகு கேதுங்கிறது இவர் தான். நம்மோட ஜாதகத்தில் எல்லா தோஷத்தையும் எடுத்து காட்டக்கூடிய கிரகம் ராகு கேதை வச்சே பலன் சொல்லலாம். நம்மோட தாத்தாவை காட்டுது ராகுங்க, அம்மாவுடைய ஆத்தா அப்பாவை காட்டுறது கேதுங்க. அப்போ ராகு கேது எவ்வளவு முக்கியமான கிரகம்னு பாருங்கள். இந்த ஒரு கிரகத்துக்கு உருவமே கிடையாது. இது வந்து நிழல் கிரகம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் டக்குன்னு பெரிய ஆளாக ஆகணும்னா ராகு பகவான் வேணுங்க. அவ்வளவு ஏன், ஒரு முக்கியமான இந்த ராகு கேது பகவான் ஒரு மனிதனுக்கு கெடுத்துட்டு தான் கொடுப்பாரு அப்படின்னு கிடையாது. ஒரு ஒரு மனிதனுக்கு கொடுத்துட்டும் கெடுப்பார். இதுதான் பழமொழி. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார் பழமொழி சொல்லுவாங்க. இதுதான் காரணம். அப்போ ஒரு மனுஷனுக்கு ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகம். வாழ்க்கையில் என்னென்ன கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், இது சர்ப்ப கிரகங்கள், ராகு தலையை குடிக்கக்கூடிய கிரகம் கேது, வாழக்கூடிய தலைவாழு, பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம். இவங்களை கண்டு பயப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா 18 மாதம் ராகு கேது பயிற்சியாகி வர்றாரு வெளியில். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துக்கு வர்றாரு. கும்ப ராசிக்கு கேது பகவான் உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு போகிறாரு. 18 மாதம் அங்கே தாங்க இருப்பார். மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்கும்? தயவு செஞ்சு உங்கள் விதி ஜாதகத்தில் எப்படி ஒரு அமைப்பில் ராகு இருக்கும்னு பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க. ஏன்னா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக மனமாற ஒரு நன்றியை வந்து நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளில் திருவருளே கிடையாது. இப்போ பாருங்கள், ராகு பகவான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி 12ஆம் பாவத்தில் விரயஸ்தானத்தில் இருந்திருக்காரு. அப்போது இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். விரயஸ்தானத்தில் இருந்திருக்காரு. கேது பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்தார். எத்தனை பேருக்கு வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணீங்க இப்படி கேட்கலாங்க. எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு காலில் அடிபட்டுச்சுன்னு கேளுங்க.
ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு பகை பிரச்சனை இருந்துச்சு, ஒரு 3 மாதம் எத்தனை பேர் குழப்பத்தில் இருந்திருக்கீங்க? ஜனவரி மாதம் உங்ககிட்ட கிடையாதுங்க. கேளுங்க, மேச ராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. மனக்குழப்பம், தடுமாற்றம், எதிரி, பகை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா குடும்பம் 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 தன்னை தானே அர்ப்பணிச்சுக்கிட்டு வாழ்க்கையிலிருந்தெல்லாம் வெளியில் போகாமல் நிறைய விஷயத்தை வெளியில் காட்டிக்காமல் இருக்காங்க. இவங்கக்கிட்ட முன்கோபம் தான் வரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்பு இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் தெரியுங்களா? இவங்க கோவக்காரங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலேயும். ஆனால் அந்த குடும்பத்து மேலே ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், தப்பான செயலுக்கு போகவே மாட்டாங்க. இது எல்லாமே நல்ல கேரக்டர் யாருன்னா மேசராசி நீங்கள் தாங்க. இப்போ பாருங்கள், 12ஆம் பாவத்தில் ராகு இருந்து உங்களை படுத்தி எடுத்தார். 1.5 வருஷம் கேது பாவம் 6ஆம் இடத்துல இருந்து நிறையா ஒரு தரையில் கொடுத்துக்கிட்டே இருந்தார். எந்த உறவும் சரியாக அமையலை. தாய்மாம உறவு எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சோ மேசத்தை கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை சகோதர சகோதரி மன வருத்தத்தை பார்த்தீங்க? எத்தனை பேருக்கு கணவன் மனைவிற்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு? திருமணம் பேசிக்கிட்டே போகிறாங்கன்னு திருமணம் நடத்த முடியல. 3 மாதமாக பாருங்கள் வரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரீசண்டாக, ஏன்னா மற்ற நாள்லாம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து நீசமாக இருந்தார், எவ்வளவோ கொடுத்துட்டாரு தெரியுங்களா? மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அம்மாவுடைய உடம்பா இல்லை அப்பாவுடைய உடம்பா கேளுங்க, ஏதாச்சும் ஒன்று மருத்துவ செலவு பண்ணணுமா, அந்த வார்த்தை தான் இங்கே வரும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் எது வந்தாலுமே பயப்படாமல் தைரியமாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுங்க. அப்படி பண்ணி இறங்குனீங்கன்னா உங்கள் பக்கம் வந்து கண்டிப்பாக வெற்றி இருக்குது. தைரியத்தை மட்டும் மேசராசிக்காரங்க எப்பவுமே விட்டுறாதீங்க. மேசராசி தயவு செஞ்சு தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எது வந்தாலும் என்னால் முடியும், இனிமேல் என் குடும்பத்தை நான் பார்த்துக்க முடியும், எது வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும், எனக்கு தைரியம் வந்துச்சு அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பாரு இந்த ராகு கேது. ராகு கேது உங்கள் உடம்புக்குள்ளே வருதுன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வருதுன்னு அர்த்தம். ஏன்னா பல கெட்ட விஷயங்கள்னு நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம், மேச ராசிக்கு இனிமேல் கெட்ட பலனே இருக்காதுங்க. உங்கள் ஜாதக தசா புத்தி மட்டும் மாறி இருந்தால் இங்கே கெட்ட பலன் இருக்குது, இல்லைன்னா இல்லை, அதை சொல்லலை. நீங்கள் பிரம்மாண்டமான உலகளவு பேசுகிற மாதிரி மாற போகிறீங்க. மேச ராசிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எதை வச்சு சொல்கிறோம் தெரியுங்களா? ராகு 11ல் போய் இருக்கார், அதுவும் குருவோட சாரத்தில் இருக்கார். அந்த குரு எங்கே இருக்கார்? 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருப்பார் அந்த குரு. ராகு பார்க்குறாரு. அப்போ நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போவீங்களா, போக மாட்டீங்களா?
கண்டிப்பாக போவீங்க. யார் ஜாதகத்தில் ராகு இப்போ டாப்பாக யோகமாக இருக்காங்களோ அவங்க பெரிய ஆளுங்க, பயங்கரமான ஒரு லெவலுக்கு போய் நிற்பாங்க பாருங்கள். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களோட மனதில் இருக்கும், இவங்க மைண்டில் வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்னா, என்ன சொல்லணும்னா, இங்கே எல்லாத்துக்கும் கெட்டது சொல்லவே கூடாது. மேசராசி அப்படிங்கிறது அடிக்கிறது வந்து ஜாக்பாட்டாக தான் இருக்கும், அப்படி தான் சொல்லணும். உங்களுக்கு என்ன 5ல் கேது ஞானம் பயங்கரமாக வேலை செய்யுங்க, பயங்கரமான ஒரு மைண்ட் ஷார்ப்பு இப்போ உங்ககிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா குரு புதனோட வீட்டில் இருக்கார். அப்போ ஷார்ப்பாக யோசிப்பீங்க, கரெக்டாக மட்டும் நீங்கள் யோசிங்க. இதை நல்லா விட்டுருங்க. இனிமேல் நல்லா யோசித்து சிந்திச்சு ஒரு வேலையில் வந்து இறங்குங்க, உங்கள் பக்கம் வெற்றி வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ராஜயோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக மேசராசி வேலை உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்லையெல்லாம் ப்ரொமோஷனில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.